PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நம்ம ஸ்பாட்லைட் வித் SUBRA நிகழ்ச்சியில சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வாங்க, பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமான திரு SUBRA அவர்களை வரவேற்போம். வணக்கம்.
கார்த்திக் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
இது நம்ம எப்போ போறோம்னா நேஷனல் தமிழ்நாடு. ஃபர்ஸ்ட் நேஷனல்ல நம்ம பார்த்துருப்போம், வரப்போகுது மழைக்கால கூட்டத்தொடர். அதுல என்ன மாதிரியான மசோதாக்கள் ஏதாவது பாஸ் பண்றதுக்கு பிஜேபி ஆவலா இருக்காங்களா? ஏதாவது ஒரு கூட்டத்தொடர் வந்தாலே நம்ம பார்த்துருப்போம், பெகாசஸ், அப்புறம் இந்த அமெரிக்கால போய் ராகுல் காந்தி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாரு, ஏதாவது ஒரு பிரச்சனை எடுக்கிறதுக்கு எதிர்கட்சிகள் முடக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. எதிர்கட்சிகள் என்ன பிளான் வச்சிருக்காங்க, ஆளுகிற அரசாங்கம் பிஜேபி என்ன பிளான் வச்சிருக்காங்க வருகிற மழைக்கால கூட்டத்தொடர் மசோதா?
அதாவது ஒரு கடந்த ஒரு 3-4 வருடங்களாவே பார்க்குறோம், இந்த மழைக்கால கூட்டத்தொடர் இல்லை பாராளுமன்ற தொடர் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டிவி விவாத மேடையில் பார்த்தீங்கன்னா வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் ஆளுங்கட்சி தரப்புலையும் வந்து விவாதம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஆளுங்கட்சியிலேருந்து ஒரு தரப்பு வாதத்தை வைக்கிறாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க, உடனே அதுக்கு ஒரு கவுண்டர் வைப்பாங்க. அது நீங்க அப்படி பண்ணீங்களே, அந்த மாநிலத்தில் அது பண்ணாங்களே, உத்தரப்பிரதேசத்தில் அப்படி நடக்குது, குஜராத்ல அப்படி நடக்குது. அதாவது இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த மழைக்கால கூட்டத்தொடர் எந்த சட்ட மசோதாக்களை வந்து அமுல்படுத்துவதற்காக கூடலும், அதுல வந்து வாத பிரதிவாதங்களை வைத்து ஸோ அது சரியா தவறான்னு சொல்லி மக்களுக்கு முன்னெடுப்பு எடுத்து சென்று அதை வந்து சட்டமாக்குவதோ இல்லை அதை திருத்தங்கள் கொண்டு வரும்போது அப்படி பண்ணணும். அதுதான் வந்து ஒரு இப்போ நீதிமன்றத்தில் போனால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கேஸ் வந்திருக்கு அப்படின்னா, இல்லைங்க அந்த கேஸ்ல அப்படி நடந்தது, அதுக்கு நீங்க அப்படி தீர்ப்பு கொடுத்தீங்களே, அப்படி கிடையாது. இந்த கேஸ்ல என்ன சாட்சியங்கள் இருக்கு, சூழ்நிலைகள் எப்படி, அதற்கேற்ற மாதிரி தான் தீர்ப்பு வழங்குவாங்க. அது மாதிரி சட்டத்தை இயற்றும் போது இந்த காலகட்டத்தில் இந்த மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்கின்ற சட்டங்களை நாம் மாற்றம் செய்து கொண்டு புது புது சட்டங்களை கொண்டு வந்து இயற்றுகிறோம். குறிப்பா சொல்றேன்னா ஒரு 8 சட்ட மசோதாக்கள் இப்ப நிறைவேற்ற போறாங்க பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல. நாளைக்கு 21ஆம் தேதி நடக்க, 21 ஜூலைல இருந்து 21 ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு 21 நாட்கள் நடக்க போகுது. அதுல பாத்தீங்கன்னா 8 மசோதாக்கள், குறிப்பாக டைரக்ட் டாக்ஸ் கோட் 2025 பல சீர்திருத்தங்களை வந்து உள்ளடக்கிய ஒரு டாக்ஸ் கோடு உள்ள வரப்போகிறது. இது வந்து 2009 நம்ம சட்ட மசோதாவா ஆக்கணும்னு சொல்லிட்டு அப்போ உள்ள யூபிஏ அரசாங்கம் ட்ரை பண்ணி 2010 வந்து ஒரு ரிவிஷன்லாம் கொண்டு வந்து ரிஃபர்மேஷன் இதெல்லாம் பண்ண உள்ள கொண்டு வந்து புதுசாக கொண்டு வந்தாங்க. அப்பையும் அவங்களால வந்து சட்டமாக்க முடியவில்லை. 2014 இவர்கள் கடைசியா வந்து ஆட்சியை விட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த இன்டரிம் பட்ஜெட்ல வந்து பி சிதம்பரம் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு. என்ன ஒப்புதல் வாக்குமூலம்னா, இதை மாதிரி வந்து நாங்கள் டைரக்ட் டாக்ஸ் கோடை வந்து சட்டமாக கொண்டு வர ட்ரை பண்ணினோம், ஜிஎஸ்டி வந்து சட்டமாக கொண்டு வர ட்ரை பண்ணினோம், இது யாருமே எங்களுக்கு ஒத்துழைக்கலை, அதனால எங்களால் செயல்படுத்த முடியல, எங்களை கிட்டத்தட்ட மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஸ்பீச்ல அவர் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு போனார்.
யார் ஒத்துழைக்கணும்? நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்க, மெஜாரிட்டி உங்கள்கிட்ட தானே இருந்தது. யார் உங்களை வந்து தடுத்தார்கள்? எதிர்கட்சிகள் தடுத்துட முடியுமா? ஸோ உங்கள்கிட்ட மெஜாரிட்டி இருக்கும்போது, லோக்சபால ராஜ்யசபால இருக்கும்போது ஏன் வந்து உங்கள் கூட்டணி கட்சிகள் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கவில்லை? அப்போ ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னா அந்த சட்டம் வந்து அதனோட நோக்கம் வந்து சரியானதாக இல்லை அப்படின்னு தானே மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்போ அதை என்ன பண்ணாங்க, அவ்வளோ ஜிஎஸ்டியை வந்து கரெக்டாக கொண்டு வந்து ரெஃபர்மேஷன் கொண்டு வந்து தேவையான திருத்தங்களை கொண்டு வந்து 2017 இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. 8 வருடங்களாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் டைரக்ட் டாக்ஸ் கோடு இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ டைரக்ட் டாக்ஸ் கோடு கொண்டு வந்து அதை சிம்பிளிஃபை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 322 செக்ஷன்ஸ் இருந்து 22 அட்டவணைகள் இருந்த 1961லேருந்து கடைபிடித்து கொண்டு வர இந்த டைரக்ட் டாக்ஸ் ஆக்டை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 280 290 செக்ஷன்ஸை வச்சுட்டு ஒரு 19 அட்டவணை 20 அட்டவணைக்குள்ள அது பண்ணி எல்லாத்தையும் எல்லாருக்கும் எளிமையாக புரிகிற மாதிரி ஒரு சட்டத்தை வந்து திருத்தி உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து வைக்கப்படும் பேசுபொருளாக வந்து எல்லாரும் வந்து அதுக்குண்டான வாத பிரதிவாதங்களை வைப்பாங்க. அப்புறம் இன்னும் சில 3 சட்டங்கள் கொண்டு வராங்க. மணிப்பூருக்கு வந்து இந்த பிரசிடென்ஷியல் இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மசோதா வந்து தாக்கல் பண்ணுவாங்க. Or approval, they will seek for the approval. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஐஎம் இருக்கு இல்லையா, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட், அதற்கு ஒரு சட்ட மசோதாக்கள் கொண்டு வராங்க. ஏன்னா பார்த்தா வெளிநாடுகளிலிருந்து மாணவர்கள் இங்கே படிக்க வராங்க. முன்னாடி இங்கேருந்து வந்து வெளிநாடுகளுக்கு மாணவர்கள் போனதை தாண்டி இப்போ வந்து இங்கேயே வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எஜுகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணதுனால இங்கேயே அனைத்து தொழில்நுட்பங்களும் இருக்கிறதுனால இப்போ வெளிநாட்டு மாணவர்கள் இங்கே படிக்க வராங்க. ஸோ அவர்களுக்கு ஏதுவாக நம்ம நாட்டு மாணவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகாமல் இங்கேயே அவர்களுக்கு தேவையான தரமான கல்வியை கொடுப்பதற்கான அந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அந்த ஒரு பில்லும் வந்து இங்கே ப்ரொப்போஸ் பண்ணப்படுறாங்க. அப்புறம் ஆன்டி டோப்பிங் ஆக்ட், இந்த ஊக்க மருந்து யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களே, அந்த வீராங்கனைகளாக இருக்கட்டும் வீரர்களாக இருக்கட்டும், இந்த போட்டிகளை விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடும் போது இந்த ஆன்டி டோப்பிங் பண்ணுவாங்க, அந்த ஏதாவது ஊக்க மருந்து இது பண்ணிட்டு. ஸோ அதுக்கு உண்டான ஒரு தடை சட்டம், இது மாதிரி ஒரு 8 சட்டங்கள் கொண்டு வராங்க அவங்க. அதில் வந்து மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ட் டாக்ஸ் கோடு தான். ஓகே, இதெல்லாம் வந்து நாட்டின் வளர்ச்சிக்காக சட்ட மசோதாக்கள் கொண்டு வரும்போது இவர்கள் என்ன பண்ணா சொன்ன மாதிரி இந்த விவாத மேடையில் கவுண்டர் போடுவாங்கல்ல உடனே. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர்ல வந்து மோடி அரசாங்கம் ஃபெயிலியர் ஆயிடுத்து, ட்ரம்ப் வந்து அவர் தான் ட்வீட் பண்ணி அவர் தான் மோடிக்கு வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிடுங்கன்னு சொன்னார், உடனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க போற. இல்லை வந்து பாகிஸ்தான் பிரதமருக்கு சொன்னாங்க, உடனே அவர் ஸ்டாப் பண்ணாரு. இப்படி வந்து நாட்டாம பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ட்ரம்ப் அவர்களே சொல்லிட்டாரு, நான் வந்து இதுல எந்தவித குறுக்கீடும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை தாண்டி எதிர்கட்சி கூட்டணிகளில் உள்ள முக்கியமான தலைவர்கள் சசி தரூரா இருக்கட்டும், திருமிகு கனிமொழியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் கூட அனைத்து உலக நாடுகளுக்கும் சென்று ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்தது, இந்தியாவோட ஸ்டாண்ட் என்ன, எதற்காக நம்ம வந்து தாக்குதல் நடத்தினோம், அது கூட வந்து சிவிலியன்லாம் நம்ம அட்டாக் பண்ணல, பயங்கரவாத முகாம்களை மட்டுமே தாக்கினோம். ஸோ அதை மாதிரிலாம் வந்து எடுத்து சென்று சக்சஸ்ஃபுல்லாக வந்திருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒன்றுமே இல்லை, பக்கத்தில் உள்ள உங்க எம்பிக்கள் நாளைக்கு வந்து பாராளுமன்றத்தில் ராஜ்யசபாலையோ லோக்சபாலையோ உங்கள் பக்கத்தில் உட்கார போகின்ற அந்த எம்பிக்கள்கிட்ட வந்து சார் என்னதான் ஆப்ரேஷன் சிந்தூரில் நடந்தது, நீங்கள் என்னதான் வந்து உங்களுக்கு புரிதல் அதில் எப்படி வந்து மேலை நாட்டினருக்கு போயிட்டு நீங்கள் எடுத்து சொன்னீங்க, அவங்க எப்படி அதை ஒத்துண்டாங்கன்றது கேட்டு தெரிஞ்சினாலே போதும். இது வந்து நீங்கள் வந்து ஒரு பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும், அப்படின்ற ஒரு இதுவே கிடையாது. இப்போ அதுதான் போயிட்டு இருக்கு. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர் எடுத்துட்டு போவாங்க உடனே. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுக்குறேன்னு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுக்கலன்னுவாங்க. திருப்பி மணிப்பூரை கொண்டு வருவாங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம தமிழக எம்பிக்கள் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு நிதி தரவில்லை, வஞ்சித்து விட்டது மாநில அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசுன்னுவாங்க. இவங்களோட மாநில அரசுகளுக்கான நிதியை வந்து வஞ்சித்து விட்டது ஒன்றிய அரசுன்னுவாங்க. இப்படியே போயிட்டு இருப்பாங்க. கல்வியை வந்து நீங்க வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். பக்கத்துல உள்ள அங்க சோனியா காந்தி இருப்பாங்க, ராகுல் காந்தி இருப்பாங்க, பிரியங்கா காந்தி இருப்பாங்க. ஏமா உங்க பாட்டி வந்து அதை வந்து எமர்ஜென்சி பீரியட்ல வந்து இது மாநில பட்டியலேருந்து வந்து ஒத்திசைவு பட்டியலில் கொண்டு போனாங்கன்னு கேட்க மாட்டாங்க. அப்ப நம்ம தானே இருந்தோம், ஏங்க இல்லை நீங்க அதுக்கப்புறம் கூட நிறைய ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தீங்க, 2004 2014 வரைக்கும் இருந்தீங்க, அப்ப கூட அதை கொண்டு வந்திருக்கலாம்ங்களே அப்படின்னு சொல்லலாம்ல. அதெல்லாம் கிடையாது. எதற்கெடுத்தாலும் பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும், முடக்கி ஏதாவது ஒரு நெரேட்டிவை செட் பண்ணும், இப்படியே ஓட்டி கொண்டிருப்பாங்க. இதுதான் நடக்க போறது வருகிற 21 நாட்களுக்கு. இதுதான் ஜூலை 21லேருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் ஒரு 21 நாட்கள். நடுவில் ஒரு விழா ஏதோ பண்டிகை வருது, அதற்காக வந்து பாராளுமன்றம் வந்து பப்ளிக் ஹாலிடே கொடுத்துருப்பாங்க. ஸோ 21 நாட்கள் இதுதான் நடக்க போறது.
அடுத்தது நீங்க பார்த்திருப்போம் இன்னொரு நேற்றைய செய்தி வந்து புள்ளி வைத்த கூட்டணியிலேருந்து வந்து ஆம் ஆத்மி வெளியில வந்துட்டு சொல்றாங்க. என்ன காரணம்? இதனால புள்ளி வைத்த கூட்டணிக்கு ஏதாவது பின்னடைவா?
இல்லை, எப்போ அவங்க ஒன்றா இருந்தாங்க, இப்போ வெளில வருது. இப்போ அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்களே தவிர எங்க நின்று இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு நடக்கும்போது நாங்கள் வந்து ஒன்றா இருப்போம், சட்டசபையில வரும்போது நாங்கள் வந்து எதிரும் புதிருமாக இருப்போம். நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. இங்கேயே பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிர் எதிராக இருக்கிறாங்க. இங்கே டெல்லியில இப்போ நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அப்போ காங்கிரஸும் ஆம் ஆத்மி எதிர்த்தாப்புல தானே போட்டிட்டாங்க அவங்க. ஸோ அவங்க என்றைக்குமே அவங்க வந்து ஒன்றிணைந்ததாக இல்லவே இல்லை எனக்கு தெரிஞ்சு. மேபி ஒரு பேப்பர்ல நியூஸ் வரதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாரும் கை கோர்க்கணும், ஒரு அரங்கம் நிறைந்த மேடையில் இருக்கிற அரங்கம் நிறைந்த எல்லாரும் இருக்கணுன்றதுக்காக வேணா ஒரு 30 பேர் சேர்ந்து நின்று ஐஎன்டிஏ கூட்டணி இருந்திருப்பாங்களே தவிர என்னைக்கும் வந்து அவங்க ஒன்றிணைந்ததாக கொள்கையின் அடிப்படையில், அதாவது வந்து கொள்கைன்னா ஒரே கொள்கை தான் அவங்களுக்கு, மோடி அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், பாஜகவை வீழ்த்த வேண்டும், இந்த கொள்கை. இது கொள்கை கிடையாது. கொள்கை அப்படின்னா மக்களுக்கு என்ன திட்டங்களை வந்து இந்த அரசாங்கம் எடுத்து சென்று கொண்டு செல்லவில்லை, நம்ம என்ன எடுத்து கொண்டு செல்ல வேண்டும், நம்ம இதுல இருந்து என்ன கொண்டு வரலாம், அதுதான் வந்து கொள்கையா இருக்க முடியுமே தவிர நீங்க வந்து எதிர்கட்சியை வீட்டுக்கு அனுப்பணுன்றது எல்லா கட்சிக்கும் தெரியுங்க. எல்லா கட்சியும் ஆரம்பிக்கிற நோக்கமே வந்து இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இதுல என்ன பெரிய கொள்கை இருக்க போறது? ஆனா தமிழகம் மட்டும் அதுக்கு ஒரு விதிவிலக்கு. ஏன்னா காங்கிரஸ் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆகப்பெரிய பெருங்கட்சியா இருந்தது. 1967க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வந்து அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து சின்னாபண்ணமா ஆகி கொண்டிருக்கிறது. இப்போ இங்க பாத்தீங்கன்னா இவங்க வந்து திமுக என்ன சொல்றாங்களோ அதனோட பி டீமாக காங்கிரஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். இவங்க எல்லாம் சொல்லுவாங்க மற்ற கட்சிகள்லாம் பாஜக பி டீம்னு, இல்லவே இல்லை. திமுகவோட பி டீம் காங்கிரஸ்.
ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் அவர் என்ன சொல்றாரோ, ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாங்களோ அதுபடியே அப்படியே வழிமொழிவாங்க, அவ்வளவுதான். அவர் வந்து ஒரு கோடை தாண்டினார் வச்சுக்கோங்களேன், படிதாண்டா பத்தினி மாதிரி அவர் வந்து ஸ்டாலின் ஒரு கோடை தாண்டிட்டார் அப்படின்னா சீத்தை அப்படி வெளியில போகல, ராமர் கோடை கிழித்த கோட்டை மாதிரி இவங்க வந்து வெளியிலேயே போக மாட்டாங்க, அது மாதிரி இருப்பாங்க. ஸோ அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இங்கே வந்து தன்னுடைய செல்வாக்கை இழந்து, அரசியல் செல்வாக்கை இழந்து ஒரு என்ன சொல்றது, அடிமை சாசனம் எழுதி வச்ச மாதிரி அந்த ஒரு கூட்டணிக்குள்ள அது ஒரு கட்சி அடங்கியிருக்கு. ஆனால் வெளி மாநிலங்களை பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆம் ஆத்மியா இருந்தாலும் சரி, திரிணாமுல் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க மாநில உரிமை அப்படின்ற போது அவங்க மாநிலத்தில் உள்ள அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் கெப்பாசிட்டியை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. முதல்ல நீங்க உங்க குரலை வந்து எடுத்து சொல்வதற்கான, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் சரி, அதை எடுத்து சொல்வதற்கான உங்க உரிமையை வந்து முதல்ல நீங்க பாதுகாத்துக்கோங்க. அப்புறமா நீங்க வந்து மாநில உரிமைகளை மீட்கலாம், மாநில உரிமை பறி போச்சுன்றதை பத்தி பேசலாம். முதல்ல உங்களுக்கு உண்டான உரிமை அது வந்து அங்க கட்சி தலைவர் யாருக்கு, கூட்டணி தலைவர் யார் இருக்கிறாரோ அவர்கிட்ட வந்து, ஐயா நம்ம நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை, இது மாதிரி போதை நடமாட்டம் இருக்குது, இங்க வந்து கல்விக்கு உண்டான நிதி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, பட் ஆனால் வந்து அதை மடைமாற்றம் செய்து விட்டார்கள், உங்க குரலை சொல்லுங்க முதல்ல. அந்த உரிமையை நீங்க வந்து முதல்ல உங்களுக்கு இருக்கு அப்படின்னு உணருங்க, அது அனைத்து எதிர்கட்சிகளும். அதற்கப்புறம் நீங்க வந்து மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு உரிமையை வந்து மீட்க போராடலாம்.
அடுத்தது நம்ம பார்த்துருப்போம், இந்தியன் எக்கனாமிக் வந்து எந்த ஒரு குளோபல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லபடியாக வளருது. ஜிடிபி வந்து 6.5 வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆய்வு நிறுவனமும் சொல்றாங்க. அப்புறம் தொழிலதிபரும் சொல்றாங்க, கண்டிப்பா வந்து ஒரு ஸ்டேபிளா இருக்கு, நல்லா ஹெல்த்தியா இருக்குன்னு. ஆனா இந்த பக்கம் காங்கிரஸை சேர்ந்த ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து ஒரு பூஸ்டர் கொடுக்கணும் எக்கனாமிக், இந்தியன் எக்கனாமிக் வந்து சம்திங் பூஸ்டர் கொடுக்கணும், முக்கியமா ஜிஎஸ்டில பல மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறாரு. எது உண்மை?
இல்ல, ஜிஎஸ்டியில மாற்றங்கள் கொண்டு வரவுன்றது வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் அதை ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிட்மெண்ட் கமிட்டி வந்து ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில்லையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து ஹையர் ரேட்ல டாக்ஸ் ஆகிட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபிட்மெண்ட் கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. டாக்ஸ் ரெஃபார்மேஷன் கமிட்டிலாம் ஃபார்ம் பண்ணிட்டு அதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்டடி பண்ணினதுக்கு அப்புறம் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் இருக்கிற அனைத்து முதலமைச்சர்களும் அவர் முதலமைச்சர் ரெப்ரசென்ட் பண்ற அந்த அஃபிஷியல்ஸ் வந்து அவங்க ஒரு பேப்பர் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு. அந்த கவுன்சிலில் வந்து விவாதிக்கப்படும், அனைவரும் ஒரு மனதாக அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வந்து ஜிஎஸ்டி இந்த புது இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அப்படிதான் ஓடிக்கொண்டிருக்கிறது இது வரைக்கும். இப்போ வந்து குறிப்பா இப்போ வரப்போகின்ற ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்லேயும் இதை வந்து பேச போறாங்க, டிஸ்கஸ் பண்ண போறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஜிஎஸ்டி வந்த காலத்துல வந்து ஆவரேஜ் நம்மளோட GST rate or indirect tax rate வந்து கிட்டத்தட்ட ஒரு 15% இருந்தது, 14.5லேருந்து 15% இருந்தது. இப்போ வந்து அது 11.5% குறைஞ்சிருக்கு. அதாவது என்னன்னா, இந்த 7-8 வருடங்கள்ல வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொடுக்குற ரெப்ரசன்டேஷன்ல வந்து அந்த ரேட்டெல்லாம் குறைச்சி ஸோ அந்த ரேட்லாம் குறைஞ்சதுனால இப்போ வந்து 11.5% வந்திருக்கு. அப்படின்னா வந்து இப்போ நம்ம வருகின்ற அந்த 8 ஆண்டுகளையும் பார்த்தீங்கன்னா, வந்த 8 ஆண்டுகளையும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதன் மூலமாக மாநிலங்களுக்கு வந்து எவ்வளோ வருவாய் பெருகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரும் சொல்லவே வேண்டாம். அவங்களோட மாநில நிதிநிலை அறிக்கையை பார்த்தாலே தெரியும். அதாவது மாநில நிதிநிலை அறிக்கை தயாரித்து விட்டு வெளியில வந்து பிரசன்ட் பண்ணும் போது அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டரோ ஃபினான்ஸ் செக்ரட்டரியோ வரும்போது, குறிப்பாக நான் சொல்றேன் எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலத்துல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் மாநிலம் வந்து வளர்ந்து கொண்டு வருகிறது. மாநிலம் வளர்ந்து வருதுன்னா வருமானமும் வளரும், வருமானம் வளர்ந்ததுன்னா வரிகளும் வளரும். இதுதான் பேசிக் கான்செப்ட் இல்லையா? ஸோ வருமானம் வளராம வந்து வரி வளர முடியாது இல்லையா? ஆனால் இவர்கள் வந்து பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணும்போது நாங்கள் தான் நம்பர் 1, நாங்கள் தான் நம்பர் 2, எங்கள் ஜிடிபி வளர்ந்து கொண்டு வருகிறதுலாம் சொல்லுவாங்க. இதே வந்து பாராளுமன்றத்தில் போய் பேசும்போது ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுனால, டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்ததுனால நம்மளோட பொருளாதாரம் நசுங்கி விட்டதுன்னு. இதுக்கு தரவுகள் கேட்டீங்கன்னா கொடுக்கவே முடியாது அவங்களால. ஸோ அதுதான் சொல்லுவோம். பி சிதம்பரம் வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது என்ன சொல்லுவாருன்னா, எக்கனாமிக் வந்து ரொம்ப ரெசெஷன்ல இருக்குன்னு. தமிழகத்துல வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு ஒரு வார்த்தையா சொல்லுங்க சார். இப்போ அனைத்து மாநிலங்களோட வளர்ச்சியை உள்ளடக்கியதான் இந்திய பொருளாதாரம். இப்ப மாநிலங்கள்லாம் வளரும் போது எப்படி வந்து அதனோட ஒட்டுமொத்த கூட்டு பட்ஜெட் தயாரிக்கும் அந்த இதுல இருக்கும்போது அந்த மத்திய அரசாங்கத்தோட பொருளாதாரம் மட்டும், இந்திய பொருளாதாரம் மட்டும் எப்படி வந்து வளராமல் இருக்க முடியும்? இந்த கேள்விக்கு யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க, இதுக்கு பதிலும் இல்லை அவங்ககிட்ட. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாநிலங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அது மாதிரி மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கின்ற திட்டங்கள் மூலமாக அனைத்து துறையினருக்கும், அது வந்து தொழில் துறையா இருக்கட்டும், சேவை துறையா இருக்கட்டும், இல்லை பொதுமக்களுக்கு தேவையான மானிய திட்டங்களா இருக்கட்டும், அதெல்லாம் கடைநிலை ஊழியர்களுக்கு வரைக்கும், கடைநிலை குடிமகன் வரைக்கும் போய் சேர்றதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் இன்னைக்கு வந்து 3.16% ஜூன் மாசத்தோட இன்ஃப்ளேஷன் 3.16. இது எப்படி சாத்தியம்? இது வந்து இதை 3.16 என்ற இன்ஃப்ளேஷன் டேட்டாவை வந்து உள்ளடக்கி கொண்டு இப்ப ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து நம்ம மின்சார கட்டணம் உயர்த்தினாங்க பார்த்தீங்களா? மின்சார கட்டணம் வந்து தமிழகத்துல வந்து 3.16% உயர்த்தி இருக்கிறாங்க. இது என்ன அடிப்படைனா, ஸோ இன்ஃப்ளேஷன் வந்து ஏறி கொண்டு வருகிறது. அதாவது 1% இருந்தாலும் சரி, 2% இருந்தாலும் சரி, போன வருஷத்துல 100 ரூபாய், அது 101 ரூபாய் இருக்குது. அதனால 1% இன்க்ரீஸ், இப்போ 3% இன்க்ரீஸ் இருக்கு. அதனால இபி கட்டணத்தை நாங்கள் ஏத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிருக்கிறாங்க. அப்போ அந்த 3.16 வந்து நீங்க வந்து வேலிடேட் பண்ணிருக்கிறீங்க, சரி என்று உள்வாங்கி கொண்டு அதை வந்து மின் கட்டணத்துல ஏற்றி, மின் கட்டணம் எங்க யாருக்கு போகுது? மின் கட்டணம் தமிழக அரசாங்கத்தை சார்ந்த டான்கட்கோ நிறுவனத்துக்கு போகுது. அது மூலமாக வருகின்ற 5% எலக்ட்ரிசிட்டி டாக்ஸும் தமிழகத்துக்கு தான் போகுது. இது எங்க ஒன்றிய அரசாங்கத்துக்கு போகுது? புரியுதுங்களா? ஸோ ஆர்பிஐ வந்து 4 to 6% வச்சிருக்காங்க இன்ஃப்ளேஷன் வந்து அந்த பேண்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ 3.16% வருகிறது. இன்னும் வருங்காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது 2லேருந்து 3% தான் மெயின்டைன் பண்ணப்படும். ஏன்னா வந்து அனைத்து நாடுகளும் உற்று நோக்கக்கூடிய நம்ம நாலாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்துட்டோம். And we are growing at 6.5%.
6.5% நம்ம குரோ ஆகும்போது இன்னும் ஓரிரு வருடங்கள்ல 5 ட்ரில்லியன் டாலரை தொட்டு விடுவோம். இன்னைக்கு தேதியில வந்து 4.137 138 அந்த கேட்டகரியில இருக்கோம் நம்ம ட்ரில்லியன் டாலர்ல. ஸோ 5 ட்ரில்லியன் டாலரை நோக்கி போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறிடுவோம். இப்போ ஜெர்மனும் ஜப்பானும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்மளோட க்ளோசஸ்ட்ல நெக்ஸ்ட்ல இருக்கிறாங்க அவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெர்மனியை வீழ்த்தி மேலே வந்துட்டோம், ஜப்பானை வீழ்த்தி மேலே வந்துட்டோம் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட க்ரோத் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 1% தான் இருக்கு. ஸோ 1% எங்க, நம்ம 6.5% எங்க, அப்படிதான் பார்க்கணும். நீங்க சரி, தரவுகளை வந்து தரவுகளாக பார்த்து அதுல வந்து இன்னும் வந்து நம்ம 6.5 இல்லை 10க்கு போகணும் அப்படின்னா அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஆனால் உலகமே பார்த்தீங்கன்னா லெஸ் தேன் 2% தான் க்ரோ ஆகுது. ஸோ நம்ம பேஸ் ஜாஸ்தி ஆக ஆக நம்ம வந்து நம்மளோட 5 ட்ரில்லியன்லேருந்து 10 ட்ரில்லியன் டாலரை நோக்கி போகும்போது கண்டிப்பாக வந்து நம்மளோட பர்சன்டேஜ் கம்மியாகும், ஆனால் அப்சல்யூட் நம்பர் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 பில்லியன் டாலர், 300 பில்லியன் டாலர், 300 பில்லியன் டாலர் வந்து நம்மளோட பொருளாதாரம் உயர்ந்து கொண்டே வரும். இதை வந்து உள்ள வைத்துக்கொண்டு நம்ம வந்து பேசணும். ஸோ அந்த டேட்டா உள்வாங்கி கொண்டு உலக பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, மாநில பொருளாதாரம் எப்படி இருக்குது, அது இது ரெண்டுத்தையும் வந்து இன்டகிரேட் பண்ணி இருக்கிற நம்ம இந்திய பொருளாதாரம் எப்படி வளர்ந்து கொண்டு வருகிறது, இதை வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஒரு ஆர்குமெண்ட்டா ஒரு கிரிட்டிசிசமா நீங்க பாராளுமன்றத்தை வச்சீங்கன்னா அதற்கு தக்க பதில் சொல்லுவாங்க. நிர்மலா சீதாராமன் மேடம் இருக்கிறாங்க, இவர் பிரதம மந்திரி மோடி அவர்களும் கண்டிப்பாக கரெக்டான தகவல் கொடுப்பாங்க.